ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வெள்ளியங்கிரி மலை போகிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம இங்கே எப்படி போகலாம், நம்ம என்னென்ன பொருட்கள் எடுத்துகிட்டு போகலாங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம் வாங்க. இந்த மலையேற்றத்தை பற்றி நம்ம டீம் எல்லோரும் வந்த போய்ட்டு நம்ம காந்திபுரத்தில் முக்கியமான விஷயங்களை பற்றி சொல்கிறேன். நம்ம கூட வர எல்லோரும் காலையில் எட்டு மணிக்கு காந்திபுரத்தில் இருக்கிற மாதிரி பாருங்கள். அங்கேருந்து நம்ம பூண்டி போகிறதுக்கு சுமார் ஒன்றரை மணி நேரம் ஆகும். அங்கேருந்து நம்ம ஒரு பத்து மணிக்கு ட்ரெக்கை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிப்போம். அங்கேருந்து ஒரு பத்து மணிக்கு ஆரம்பித்து முதல் மலை முடிவில் ஒரு விநாயகர் கோயில் வரும். முதல் மலை ஏறதுக்கு எப்படியும் ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். அப்படியே அங்கே பிள்ளையார் கோயிலில் சாமி கும்பிட்டு அப்படியே ரெண்டாவது மலைக்கு போனோம்னா ஒரு பாம்பாட்டி சித்தர் கோயில் ஒன்று இருக்குது. அங்கே ஒரு சுனை இருக்குது. அங்கே தண்ணி குடிச்சிட்டு பாம்பாட்டி சித்தரை சாமி கும்பிட்டு பாட்டில் அப்படியே அடுத்து போனோம்னா மூணாவது மலை. மூணாவது மலை வந்து வழுக்குப்பாறை. அப்படியே கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போயிட்டோம்னா நாலாவது மலை வந்துடும். அப்படியே நாலாவது மலை வந்துச்சுன்னா ரெண்டாவது மூணாவது மலையை விட நாலாவது மலை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதாவது செங்குத்தாகவும் பாதை வந்து குறுகுறுன்னு நெளிவுமாகவும் இருக்கும், ஒத்தையடி பாதை மாதிரி இருக்கும். அது பார்த்து போகணும். அப்படியே அங்கே போயிட்டோம்னா அப்படியே அஞ்சாவது மலை வரும். அஞ்சாவது மலையத்தான் திருநீர் மலைன்னு சொல்லுவாங்க. திருநீர் மலையை நெத்தியில் எடுத்து பூசிக்கிட்டு அப்படியே போ போனோம்னா ஆறாவது மலைக்கு கீழே இறங்குறாப்புல இருக்கும். கீழே இறங்கி போனோம்னா ஒரு சுனை ஒன்று இருக்குது, குளம் மாதிரி இருக்கும். அந்த குளத்துல ஒரு லிங்கம் ஒன்று இருக்குது. அந்த குளத்துல நம்ம குளிச்சுட்டு லிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே நம்ம ஏழாவது மலைக்கு மேலே ஏற மேலே ஏறி போகணும். ஏழாவது மலை ஸ்டார்டிங்கில் ஒரு சுனை மாதிரி ஒரு இது வரும். அதாவது நல்ல தண்ணிக்கு தண்ணி வேணும்னா பிடிச்சிக்கலாம். கேனில் பிடிச்சிக்கிட்டு வேணுங்கிற அளவு குளிச்சுட்டு அப்படியே மேலே ஏறி போனோம்னா ஏழாவது மலை ஒரே செங்குத்தாக இருக்கும். அது செங்குத்து மலை ஏறி போய் மேலே போய் சிவனை பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சி தோணும். நம்ம மேலே ஏறி வந்த களைப்புலாம் ஒன்றுமே தெரியாது. அப்படியே நம்ம சிவனை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கீழே இறங்கி வந்துடும். இப்போ வந்து நம்ம மலைக்கு வந்து என்னென்ன பொருள் எடுத்துகிட்டு போகணும்னா, ரொம்ப முக்கியமானது தண்ணி. வாட்டர் பாட்டில் ஒரு ரெண்டு லிட்ரு எடுத்துக்கோங்க. ரெண்டு லிட்ரு வந்து மேக்ஸிமம் பிளாஸ்டிக் பாட்டில் எடுக்காதீங்க, சில்வர் இந்த மாதிரி பாட்டில் எடுத்துக்கோங்க. ஏன்னா மேலே பிளாஸ்டிக் அளவு கிடையாது. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் எதுவும் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு நாள் ட்ரிப்புனாண்டி ஒன் டே ஃபுல்லாக இருக்கும். நைட்டு எட்டு ஒம்பது மணி கூட ஆகலாம். அதனாண்டி ஸ்நாக்ஸு வெயிட் இல்லாத போல் ரஸ்க்கு பிஸ்கட்டு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எதுவும் வாங்கி வச்சுக்கோங்க.
அடுத்து வந்து நம்மளுக்கு என்னென்னா, ரொம்ப லேட் ஆச்சுன்னா நம்மளுக்கு லைட்டு கூட கொஞ்சம் தேவைப்படும். அதனாண்டி ஒரு மினி கை லைட்டு ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு இருக்குது. அந்த மாதிரி ஒரு லைட்டு ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் மேலே ஏறுறதுக்கு ரொம்ப முக்கியமானது கம்பு. கம்பு குச்சி இல்லாமல் நம்ம மேலே ஏறவே முடியாது. அதனாண்டி ஒரு கீழே அடிவாரத்தில் முப்பது ரூபாய்க்கு ஒரு கம்பு ஒன்று விற்பாங்க, அது ஒன்று வாங்கிக்கோங்க. ஒரு சிலவங்க ரெண்டு கம்பு கூட வாங்குவாங்க, அது அவங்க உடல் தகுதியை பொறுத்து வாங்கிக்கோங்க. அப்படி குச்சி வாங்க விருப்பம் இல்லை, கம்பு வாங்க விருப்பம் இல்லைன்னா மேலே என்ட்ரன்ஸில் ஃபஸ்ட்டு மலையிலேயே கம்பு கிடக்கும், அதை நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம், எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம மேலே போயெல்லாம் மழை கீழ பெஞ்சாலும் பெய்யும். அதனாண்டி ஒரு ரெயின் கோட்டு, பாலிதீன் பை மாதிரி ஒரு ரெயின் கோட்டு ஒன்று இருக்குது. அது பேக்கையும் உங்களையும் கவர் பண்ணுற மாதிரி ஒன்று வாங்கிக்கோங்க. அவ்வளோதான் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நீங்கள் எல்லோரும் வாங்க, நம்ம காஞ்சிபுரத்தில் சந்தித்து நெக்ஸ்ட் வீடியோ நம்ம வெள்ளியங்கிரியில் பார்ப்போம். ஓகே.